வணக்கம் நண்பர்களே. வசுமதி யோகம் சொல்வாங்க. வாரி கொடுக்கக்கூடிய வள்ளலாக வாழக்கூடிய பாக்கியம் வந்துடும் யா அப்படிம்பாங்க. இது எப்படின்னா, சந்திரனுக்கு 3, 6, 10, 11ல சுக்கிரன், புதன், குரு இணைந்திருப்பது, அல்லது தனித்தனியா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் இருந்தாலும் சரி, கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும். பொருளாதாரத்துல நிறைய சம்பாதிக்க முடியும். மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பாக்கியமும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல 3 கிரகமுமே இந்த அமைப்புல இருந்தது அப்படின்னா நிறைய சம்பாரிச்சு வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு வந்துட முடியும், பெரிய பேரையும் புகழையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த வசுமதி யோகத்தை பெற்றவர்கள் குரு, சுக்கிரன், புதன் 3 கிரகமும் சந்திரனுக்கு 3, 6, 10, 11 உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அப்ப வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிடலாம் தானே. நம்ம அதுக்காகத்தானே பாடுபடுறோம். வாழ்க்கை இனிக்கணும், வாழ்வாதாரம் ரொம்ப செழிப்பா இருக்கணும். கண்டிப்பா வாழ்த்துக்கள்.